புதுசாக திறந்திருக்கக்கூடிய நம்ம திருவாரூர் பழைய பேருந்து நிலைய வளாகம் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபுல்லாக பார்க்குறீங்க எவ்வளோ மக்கள் இப்போ வந்து. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி பார்த்ததுங்க இந்த மாதிரி நம்ம திருவாரூர் பஸ் ஸ்டாண்டை. இப்போ தான் பார்க்குறேன். ரொம்ப நாள் கழிச்சு இவ்வளோ மக்கள் நம்ம திருவாரூர் பழைய பஸ் ஸ்டாண்டில். ஏன்னா இத்தனை நாள் பார்த்தீங்கன்னா ரெனோவேஷன் ஒர்க்குக்காக வந்து பாருங்க பஸ் எல்லாம் ஃபுல்லாக போகுது. சிறுவாமணி பஸ்ஸு பார்க்குறீங்க, திருவாரூர்லேருந்து சிறுவாமணி போகக்கூடிய பஸ்ஸு.